உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
கடலூர் மாவட்டம் செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அங்கனூரில் எழுச்சித் தமிழர் அவர்களின் சின்னம்மா திருமதி தோல் செல்லம்மாள் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. அங்கனூரில் மாண்புமிகு எழுச்சித் தமிழர் அவர்களின் சின்னம்மா திருமதி செல்லம்மாள் அவர்கள் காலமானதையொட்டி எழுச்சித் தமிழர் தலைமையில நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நினைவேந்தல் நிகழ்வு பௌத்த முறைப்படி பௌத்த பிக்குகளை வைத்து திருமதி தோல் செல்லம்மாள் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய பௌத்தம் ஓதப்பட்டது. இதில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திருக்குமரன், கடலூர் மாநகர துணை மேயர் தாமரைச்செல்வன், சேலம் மாவட்ட வாழப்பாடி ஒன்றிய செயலாளர் பெ வேல்முருகன், ராஜபாளையம் சரவணன், மாவட்ட அமைப்பாளர் அங்கனூர் பிரபாகரன், ஒன்றிய அமைப்பாளர் வாழப்பாடி ஜெய் பீம் சுரேஷ், வேப்பந்தட்டை ஒன்றிய செயலாளர் இடி முழக்கம், தலைமை நிலையம் ரமேஷ், தலைமை நிலையம் விடுதலை மங்களமேடு அஜித், ராஜபாளையம் ராஜி மற்றும் இந்த நிகழ்வில் நூறுக்கும் மேற்பட்ட கலந்து கொண்டனர்.
அவர்களுக்கு இன்றைக்கு செல்லம்மாள் அவர்களுக்கு புண்ணிய அனுமோதன நிகழ்வு நடைபெறுகிறது. மலையிலே இருந்து தண்ணி கீழே உடந்து கடலிலே கலப்ப அவர் செய்த புண்ணியம் இன்றைக்கு அவர் பந்துகளெல்லாம் சேரும்படி இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஆகட்ட சட்ட பூமட்டா தேவநாக மகிந்திகா
ආකාසට්ටා ච
பூமட்டா தேவாநாகா மகிந்திகா புஞ்சந்தம் அனுமோதித்வா சிரகரக்கந்து.
நீங்க அவர் தொட்டுங்க, அப்படியே தொட்டுங்க.
இந்த புனித நூல் நம் உறவுகளை ஒன்றோடு ஒன்று இணைக்கும் நூல். இதுதான் தம்மத்தின் நூல். எனவே அனைவரும் ஒருவரை ஒருவர் தொட்டு உணர்ந்து கொண்டு அதை இருக்க வேண்டும்.
அருமை உபாசா உபாசிகளே, மகா பரிணாமம் அடைந்த அம்மா செல்லி அம்மாள் அவர்களுக்கு இன்றைக்கு செல்லம்மாள் அவர்களுக்கு புண்ணிய அனுமோதன நிகழ்வு நடைபெறுகிறது. மலையிலே இருந்து தண்ணி கீழே உடந்து கடலிலே கலப்ப அவர் செய்த புண்ணியம் இன்றைக்கு அவர் பந்துகளெல்லாம் சேரும்படி இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஆகட்ட சட்ட பூமட்டா தேவநாக மகிந்திகா
பூமட்டா தேவாநாகா மகிந்திகா புஞ்சந்தம் அனுமோதித்வா.